கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். இந்த காலை வேளை தியானத்திற்காய் சங்கீதம் 23 1வது வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன். பிரியமான தேவ பிள்ளைகளே, தாவீது தன்னுடைய சங்கீர்த்தனத்தை பாடும்போது இப்படி சொல்லுகிறான், கர்த்தர் என்னுடைய மேய்ப்பர் என்று சொல்லுகிறான். பாருங்கள், ஆமே தகப்பனுடைய ஆடுகளை மேய்த்து கொண்டிருந்ததான தாவீது, ஆமே சோதரம், உண்மையாகவே ஆடுகளை மேய்க்கிற ஒரு மேய்ப்பனாக இருந்த தாவீது ஆமை இப்படி தன்னுடைய சங்கீர்த்தனத்தை பாடும்போது சொல்லுகிறார், என்னுடைய மேய்ப்பர் கர்த்தர் என்று சொல்லி. பாருங்கள், ஒரு மேய்ப்பன் தன் ஆடுகளை எவ்வளவு அழகாக நடத்துவதற்கு முயற்சிக்கிறான். அதுக்கு பாதுகாப்பை கொடுக்க, அதற்கு உணவை கொடுக்க, அதே போல எல்லா விதத்திலும் அந்த ஆடுகளை கவனித்து நடத்துவதற்கு அந்த மேய்ப்பன் என்ன செய்கிறார்? எல்லா விதத்திலும் அந்த தன்னுடைய ஆடுகள் சிதறி போகக்கூடாது, ஒன்றுமே நோய்கள் கூட வரக்கூடாது என்பதில்லை ரொம்ப கவனமாக அந்த ஆடுகளை நடத்துகிறது போலதான் ஆண்டவர் நம்முடைய மேய்ப்பராயிருந்து தேவன் தம்முடைய பிள்ளைகளை ஆட்டு மந்தைகளையும் அப்படியே நடத்துகிறார். ஆமே, அதை தான் தாவீது தன்னுடைய வாழ்க்கையில சொல்லுகிறான், என்னுடைய ஆடுகளுக்கு நான் மேய்ப்பனாய் இருக்கிறது போல, ஆமை ஆடுகளாய் இருக்கிற எனக்கு என்னுடைய ஆண்டவர் மேய்ப்பர் என்று சொல்லுகிறார். ஆமே சோதன பிரியமான தெய்வ பிள்ளைகளே, மேய்ப்பன் தன் ஆடுகளுக்காய் ஜீவனை கொடுக்கிற அன்பிலும் பெரிய அன்பு வேறொன்றும் இல்லை. அவ்வளவு ஆமை நம்முடைய பரலோகத்தின் ஆண்டவர் உண்மையாகவே நமக்கு ஒரு நல்ல மேய்ப்பராக இருக்கிறார். நம்மை நல்ல பாதையில நடத்தி நம்மை தேவராஜ்யத்தில் கொண்டு சேர்க்கிற ஒரு மகிமையான மேய்ப்பராய் அவர் இருக்கிறார். எந்த தீங்குகளும் நம்மை அணுக விடாதபடிக்கு இரவும் பகலும் நம்மை பாதுகாத்து நம்மை நடத்துகிற ஒரு நல்ல மேய்ப்பராய் அவர் இருக்கிறார். அதனால தான் இயேசு சொன்னார், நானே நல்ல மேய்ப்பன் என்று சொன்னார். ஆமே, அதை தாவீது இயேசு கிறிஸ்து தம்முடைய சுவிசேஷத்தின் நாட்களிலே ஆமே ஆமே நானே நல்ல மேய்ப்பன் என்று சொல்லுகிற அந்த வார்த்தையை இயேசு கிறிஸ்து உபயோகிக்கிறதற்கு அநேக வருடங்களுக்கு முன்பதாய் தாவீது ஆமை சோதரம் இயேசு ஆமை பரலோகத்தின் ஆண்டவர் என்னுடைய மேய்ப்பர் என்று ஆமை அறிக்கையிடுகிறார். ஆமை, இன்றைக்கும் ஆண்டவரை நம்முடைய மேய்ப்பராய் வைப்போமானால் நம்முடைய வாழ்க்கையிலே தாழ்ச்சிகள் வருவதில்லை. நம்முடைய வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்பட்ட வாழ்க்கையாய், பாதுகாக்கப்பட்ட வாழ்க்கையாய், அவருடைய ராஜ்யத்திற்கு போகிறதற்கு ஆயத்தமாக்கப்பட்ட ஒரு வாழ்க்கையாய் இருக்கும். கண்களை மூடுவோமா? எங்களை அளவுக்கு அதிகமாக நேசிக்கிற பரலோக பிதாவே, நல்ல வேளைக்காக நன்றி செலுத்துகிறேன். நீங்க தான் எங்களுடைய மேய்ப்பர் ஆண்டவரே, நாங்கள் உம்முடைய மந்தையில் இருக்கிறதான ஆடுகள் அப்பா. ஏசப்பா, நல்ல பாதையில் எங்களை ஆமே நடத்துகிற பரிசுத்த ஆவியானவரே, உம்மை நாங்கள் துதிக்கிறோம்ப்பா. இந்த நாளையும் ஒவ்வொரு கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதமாக்கி கொடுங்க, தேவைகளை சந்திங்க, நல்ல மேய்ப்பராய் இருந்து எங்களை வழி நடத்துங்கப்பா. ஆமே ஸ்தோத்திரம். உம்முடைய மந்தையை விட்டு விலகி போகிற ஒரு ஆடுகளாய் இராதபடி உமக்கு கீழ்ப்படிந்திருக்கிற ஒரு நல்ல ஆடுகளாய் நாங்கள் இருக்க பரிசுத்த ஆவியானவர் எங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா. ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க. சமாதானத்தும் கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளோடு இருந்து அவர்களை ஆசீர்வாதமாய் நடத்தும். இயேசுவின் நாமத்தில் தருகிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமேன்.